இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம இந்தியா, அதாவது புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியுடைய சுயரூபங்கள் தற்போது ஒன்று ஒன்றாக வெளியே வர தொடங்கியுள்ளது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செங்கோலை வந்து வைத்ததற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து அங்கே உள்ள எதிர்க்கட்சி வந்து சொல்லியிருந்தாங்க. அதற்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தக்க பதிலடி செருப்படி கொடுத்திருப்பாரு. இந்த நிலையில நம்ம தமிழ்நாட்டிலேயே, அதுவும் முக்கியமாக மதுரை, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலேயே ஒரு எம்பி மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்து மதுரை மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பிய எம்பி பேசுகிற பேச்சை நீங்களே பாருங்க.
இந்த செங்கோலை கையிலே வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தனது அந்தப்புறத்தில் எத்தனை நூறு பெண்களை அடிமையாக வைத்திருந்தான் என்று. இந்த செங்கோலை கொண்டு வந்து இந்த இடத்திலே வைத்ததன் மூலம் இந்த நாட்டு பெண்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நம்ம மதுரை எம்பி வெங்கடேசன் அவர்கள் பேசிய அந்த சூப்பரான வரிகள் அடங்கிய அந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டிருப்பீங்க. மதுரை மக்களே, தமிழர்களின் அடையாளமாய் நாடாளுமன்றத்தில் வீற்றிருக்கும் செங்கோலை அசிங்கப்படுத்திய மதுரை எம்பி இப்படிப்பட்ட ஆளை தான் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மனையும் வணங்கும் மதுரை மக்கள் வெட்கப்படணும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் பல பேர் வந்து கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்தியா புள்ளி வச்ச இந்தியா கூட்டணியுடைய சுயரூபங்கள் ஒன்று ஒன்றாக வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி அவர்கள் ஹிந்துக்களை எல்லாம் வன்முறையாளர்கள், அதாவது அவங்கெல்லாம் கலவரம் பண்ணக்கூடியவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையில் பேசியிருப்பாரு. அதற்கும் இந்தியா முழுக்க மிகப்பெரிய கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் ஹிந்துக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு பல இடத்துல போராட்டங்கள்லாம் நடத்துனாங்க. ஆனால் ஒருவேளை இவங்க தப்பி தவறி இந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா நம்ம இந்தியாவுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தமிழர்களே, இனிமேலும் நீங்கள் வந்து திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழர்களை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.